இன்று காலை ஏமனிலிருந்து இஸ்ரேலுக்கு ஏவுகணை தாக்குதல். சிறைப்பிடிக்கப்பட்ட இஸ்ரேலியர்களை விடுவிக்க தீவிர முயற்சி முன்னெடுப்பு. இந்த வார இறுதிக்குள் நிறைவுக்கு வரும் போர் நிறுத்த ஒப்பந்தம் அமெரிக்கா தெரிவிப்பு. ரஷ்யாவிற்காக சண்டை போடும் வடகொரிய வீரர்கள் தற்கொலை செய்ய வேண்டும், வடகொரிய அரசு உத்தரவு. வடகிழக்கு போர்னோ மாநிலத்தில் தீவிரவாதிகளின் தாக்குதல், 40 விவசாயிகள் பலி. 4 வாரங்களுக்கு ஒரே நேர்கோட்டில் வரவுள்ள 6 கோள்கள், ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிப்பு.
தமிழர் மரபு காக்கவும் பாரம்பரியம் போற்றவும் துன்பங்கள் அனைத்தும் விலகி இன்பம் பெருக சமூகம் ஊடக சொந்தங்கள் அனைவருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
இன்று காலை ஏமனிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணையை சுட்டு வீழ்த்த முயன்றதாக israel ராணுவம் தெரிவித்துள்ளது. மத்திய இஸ்ரேலின் பல பகுதிகளில் சைரன்கள் ஒலித்ததைத் தொடர்ந்து ஏமனிலிருந்து ஏவப்பட்டு ஏவுகணையை இடைமறிக்க பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன என ராணுவம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஏமனின் கவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலை உறுதிப்படுத்தினர். அவர்கள் ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணை பாலஸ்தீனம் 2 ஆக்கிரமிக்கப்பட்டு ஜாபாவில் ஏவியுள்ளனர். இது டெல் அவிவ் என்று அழைக்கப்படுகின்றது. பாலிஸ்டிக் ஏவுகணை அதன் இலக்கை அடைந்தது மற்றும் இடைமறிப்பு அமைப்புகள் அதை இடைமறிக்க தவறிவிட்டன. கவுதிகள் தங்கள் அறிக்கையில் பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு முடியும் வரை தங்கள் நடவடிக்கைகளை தொடர உறுதியளித்தனர். 2023 அக்டோபரில் காசாவில் போர் வெடித்ததிலிருந்து பாலஸ்தீனியர்களுடன் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் வகையில் கவுதிகள் israel மீது ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை பலமுறை ஏவியுள்ளனர். yemen மீது இஸ்ரேலும் பலமுறை பதிலடி கொடுத்துள்ளது. காசாவில் 15 மாதங்களாக நடைபெற்று வரும் இனப்படுகொலையை முடிவுக்கு கொண்டுவரவும் அந்த பகுதியில் சிறைப்பிடிக்கப்பட்ட இஸ்ரேலியர்களை விடுவிக்கவும் முயற்சிகள் தீவிரமடைந்துள்ளன. தோஹாவில் உள்ள கத்தார் மத்தியஸ்தர்களுக்கும் மூத்த இஸ்ரேலிய தூதர்களுக்கும் இடையே பல நாட்களாக விவாதங்கள் நடந்தன. பேச்சுவார்த்தைகள் ஒரு முக்கியமான கட்டத்தில் இருப்பதாக வெள்ளை மாளிகை கூறுகின்றது. அதே நேரத்தில் பேச்சுவார்த்தைகள் நன்றாக முன்னேறி வருவதாக கமாஸ் கூறுகின்றது. மேலும் சமீபத்திய போர் நிறுத்த உந்துதல் இருந்த போதிலும் israel காசாவில் தொடர்ந்து கொடிய தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. இன்று என்கிளேவ் முழுவதும் சோதனைகளில் குறைந்தது 11 பேரை கொன்றுள்ளது. சமீபத்திய தாக்குதல்கள் காசா நகரில் உள்ள குடியிருப்பு தொகுதியில் நடந்தன. 8 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் கான் யூனிஸுக்கு அருகிலுள்ள ஒரு வீட்டில் 3 பேர் கொல்லப்பட்டனர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள நப்லஸுக்கு கிழக்கே உள்ள பலாடா அகதிகள் முகாமில் சோதனை நடந்து வருவதாக வபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய படைகள் ஸ்னைப்பர்களை கூரைகளில் நிலைநிறுத்தி வீடுகளை தேடி கள விசாரணைகளை மேற்கொண்டு 13 பேரை சுற்றி வளைத்ததாக வபா செய்தி வெளியிட்டுள்ளது. அவர்கள் துல்கரேம் கவர்னரேட்டில் உள்ள பல கிராமங்களில் சோதனைகள் மற்றும் கைதுகளை மேற்கொண்டுள்ளனர்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்காவை தளமாக கொண்டு நியூஸ் மேக் நெட்வொர்க்கிற்கு தொலைபேசியில் அளித்த பேட்டியில் காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் மிக நெருக்கமாக இருப்பதாகவும் இந்த வார இறுதிக்குள் அது நிறைவேறும் என்றும் கூறியுள்ளார். மேலும் தெரிய வருகையில் நெட்வொர்க்கிங் டிராப் ஷிட்மிட் நிகழ்ச்சியின் ஒரு பிரிவில் தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகள் பற்றி கேட்டபோது நாங்கள் அதை செய்வதற்கு மிக நெருக்கமாக இருக்கிறோம் என்று ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இஸ்ரேலுக்கான அமெரிக்க தூதர் ஜாக் லூ போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து நம்பிக்கையை வெளிப்படுத்தும் சமீபத்திய உயர்மட்ட அதிகாரி ஆவார். இந்த நிலையில் இஸ்ரேலின் ராணுவ வானொலியிடம் பேசிய லியூ ஒரு ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேலின் பரந்த ஆதரவு இருப்பதாகவும் நெதன்யாகு அவரது அரசாங்க கூட்டணியிலிருந்து சில எதிர்ப்புகள் இருந்த போதிலும் அவர் அதை நிறைவேற்ற முடியும் என்று நம்புகின்றார் என்றும் கூறினார். பரிசீலனையில் உள்ள ஒப்பந்தம் கட்டங்களாக செயல்படுத்தப்படும் என்று லூ குறிப்பிட்டுள்ளார். முதற்கட்டமாக இஸ்ரேலிய கைதிகள் மற்றும் பாலஸ்தீன கைதிகளின் ஒரு குழு விடுக்கப்படும். அதனைத் தொடர்ந்து கூடுதல் கைதிகளை விடுவிப்பது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். வடகிழக்கு போர்னோ மாநிலத்தில் இஸ்லாமிய போராளிகள் என சந்தேகிக்கப்படும் தீவிரவாதிகளின் தாக்குதலில் குறைந்தது 40 விவசாயிகள் கொல்லப்பட்டுள்ளதாக அரசாங்க அதிகாரியொருவர் தெரிவித்தார். மேலும் தெரிய வருகையில் நைஜீரியாவின் வடகிழக்கு மாநிலமான போர்னோவில் ஒரு வார இறுதியில் நடந்த தாக்குதலில் குறைந்தது 40 விவசாயிகள் கொல்லப்பட்டதாகவும் ஞாயிற்றுக்கிழமை தாக்குதல் போகோ கராம் தீவிரவாதிகளோ அல்லது இஸ்லாமிய அரசு மேற்கு ஆப்பிரிக்கா மாகாணம் என்று அழைக்கப்படும் அதன் பிரிந்து சென்ற பிரிவின் உறுப்பினர்களாலோ நடத்தப்பட்டிருக்கலாம் என போர்னோவின் ஆளுநர் பாபங்கா உமாரா லூஜும் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா சார்பில் போராடும் வடகொரிய வீரர்களுக்கு அந்த நாட்டு அரசு முக்கிய உத்தரவை பிறப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் தெரிய வருகையில் ரஷ்யாவிற்காக சண்டை போடும் வடகொரிய வீரர்களை உக்ரைன் சுற்றி வளைத்ததால் அவர்கள் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்று கிம் அரசாங்கம் உத்தரவிட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் இப்போது தீவிரமடைந்துள்ள சூழலில் ரஷ்யாவிற்காக சுமார் 10,000 வடகொரிய வீரர்கள் போரிட்டு வருவதாக கூறப்படுகின்றது. ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் பல ஆண்டுகளாக தொடர்ந்து வந்தாலும் கூட இடையில் சில காலம் பெரிய அளவில் எந்தவொரு தாக்குதலும் இல்லாமலேயே இருந்தது. ஆனால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு எல்லை தாண்டி தாக்கும் தங்களின் ஆயுதங்களை உக்ரைன் பயன்படுத்தலாம் என்று மேற்குலக நாடுகள் அனுமதி கொடுத்த உடனேயே நிலைமை மொத்தமாக மாறியது. உக்ரைன் ஒரு பக்கம் தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்கும் சூழலில் ரஷ்யாவும் கடுமையான பதிலடிகளை கொடுத்து வருகின்றது. சுமார் 10,000 வட கொரிய வீரர்கள் குர்கிஸில் ரஷ்யாவிற்காக போரிட்டு வருவதாகவும், எனினும் முறையான போர் பயிற்சி இல்லாததால் வடகொரிய வீரர்கள் அதிகம் திணறி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் பெரும் தொகையான வடகொரிய வீரர்களை உக்ரைன் உயிருடன் பிடித்துள்ளதாக சொல்லப்படுகின்றது. ரஷ்யா வசம் இருக்கும் உக்ரைன் வீரர்களை விடுவித்தால் வடகொரிய வீரர்களை விடுவிக்க தயார் என்று உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அறிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் நாட்களில் வானில் வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி, நெப்டியூன் மற்றும் யுரேனஸ் ஆகிய 6 கோள்களும் ஒரே நேர்கோட்டில் வரவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மேலும் தெரிய வருகையில் இந்த அரிய வானியல் நிகழ்வை எதிர்வரும் 21ஆம் தேதி முதல் வானில் அவதானிக்க முடியும் என்று தொடர்ந்து 4 வாரங்களுக்கு சூரிய அஸ்தமனத்தின் பின்னர் அவதானிக்க முடியும். அத்துடன் யுரேனஸ், நெப்டியூன் தவிர்த்து ஏனைய கோள்களை தொலைநோக்கியின்றி வெறும் கண்களினால் பார்வையிட முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிரகங்கள் சீரமைக்கப்படுவது மிகவும் அரிதான விடயமல்ல என்றாலும் 4 அல்லது 5 பிரகாசமான கிரகங்களை ஒரே நேரத்தில் பார்க்கும் வாய்ப்பு ஒவ்வொரு ஆண்டும் நிகழாத குறிப்பிடத்தக்க நிகழ்வு என்று விண்வெளி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஜனவரி 21 அன்று சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு இரவு 8:30 மணி கிரக அணிவகுப்பை காண சிறந்த நேரம் என்று கூறப்படுகின்றது. இருப்பினும் உள்ளூர் வானிலை மற்றும் அப்பகுதியில் உள்ள ஒளி மாசுபாட்டின் அளவு போன்ற பல காரணிகளை பொறுத்து தெரிவு நிலை இருக்கும் என்று ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இலங்கை அணியின் பெத்தும் நிசங்கு பங்கேற்பதில் சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் உபாதை காரணமாக அவர் குறித்த தொடரிலிருந்து வெளியேற வாய்ப்பு உள்ளதாக கிரிக்கெட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் இரு அணிகளுக்கும் இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி எதிர்வரும் 29ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சீன ஜனாதிபதி சி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவை சென்றடைந்துள்ளார். மேலும் தெரிய வருகையில் சீன ஜனாதிபதி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி சீனா சென்றடைந்துள்ளதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி இன்று அந்த நாட்டு நேரப்படி காலை 10:25 மணியளவில் சீனாவின் ஜின்பிங் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்ததாக ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இதன்போது சீன பிரதி வெளியுறவு அமைச்சர் சென் சியாங்டோங் முழு ராணுவ மரியாதையுடன் ஜனாதிபதியை வரவேற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பொங்கல் தினமான இன்றைய நாளில் இலங்கை மக்களுக்கு நாட்டு மக்களின் நல்வாழ்வு, நல்லிணக்கம் மற்றும் சக வாழ்வை மேம்படுத்துவதற்கான மாற்றத்தை ஏற்படுத்தும் முயற்சியாக தூய்மை இலங்கை திட்டம் தொடங்கப்பட்டுள்ள நேரத்தில் தைப்பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவது மகிழ்ச்சி அளிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது தைப்பொங்கல் தின வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மனிதர்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் இடையிலான தொடர்பு வரலாற்று ரீதியாக வளர்ந்து ஆசிய விழுமியங்களிலிருந்து பிரிக்க முடியாது என்றும் தைப்பொங்கல் தினத்தில் வெளிப்படுத்தும் விழுமியங்கள் இந்த திட்டத்தில் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் சீனா சென்ற இலங்கை ஜனாதிபதியின் குறித்த பயணமானது தற்போது பேசுபொருளாக பார்க்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.